பிரபல தொலைக்காட்சி நிறுவனமான விஜய் டிவியில் நடந்த ஒரு குக் வித் கோமாளி, ஒரு பெண்மணி, அந்த தொகுப்பாளினி manimegalai, அவங்களுக்கும் ஷோல வந்த ஒரு குக்கான பிரியங்கா, அவங்களுக்கு இடையே நடந்த ஒரு சில இந்த கோல்டு வார் தான் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வந்து மிகப்பெரிய ஒரு பூகம்பமாக வெடிச்சு இன்னைக்கு சமூக வலைதளங்களில் வந்து ஒரு பேச்சு பொருளாகவே போயிட்டு இருக்குது.
நீங்கள் பிரியங்கா வந்து 1000 தான் ஒரு சேனல் சப்போர்ட்டில் இருந்தாலும் விஜய் டிவியோட கம்பெனி ஆர்டிஸ்ட்டாக வந்து பிரியங்கா. எங்கே திரும்பினாலும் பிரியங்கா தான். எந்த அந்த விஜய் டிவியை ஓப்பன் பண்ணாலே பிரியங்கா பிரியங்கா பிரியங்கா. யாரை பார்த்தாலும் எதிரியாக பார்க்குற மாதிரியான ஒரு இது. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த குக் வித் கோமாளி சீசனில் நடந்த ஒரு விஷயம். தான் வந்து ஒரு குக்குன்றத மறந்து திரும்பவும் ஆங்கர் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, மணிமேகலை எங்கேருந்து அந்த ஆங்கர் இது வந்து பேரை தட்டி மாவிடக்கூடாது அப்படின்ற ஒரு குணம் தான் வந்து. மணிமேகலையும் ஒரு திறமையான ஒரு பெண். நீங்கள் மணிமேகலை எடுக்கும்போது ஒரு சீசன் 4 வரைக்கும் கோமாளியாக இருக்காங்க. ஒரு ஆங்கராக இங்கே கொடுக்கும்பொழுது பிரியங்கா குக்கா இங்கே வரும்பொழுது குக்கு வேலையை மட்டும்தான் பார்க்கணும்.
வருமானத்தை விட தன்மானம் ரொம்ப முக்கியம்.
தன்மானம் முக்கியம். புகழை விட எனக்கு தன்மானம் முக்கியம். நீங்கள் போட்டு என்ன அடி அடின்னு அடிச்சிங்கன்னா நம்ம பொறுத்துக்கெல்லாம் இருக்க முடியாது. உன் காசாவது உன் புகழாவது போயா. அதன் பிறகு என்னன்னா போய் மன்னிப்பு கேளுன்னு சொல்லி வச்சிருக்காங்க. வந்து அந்த மன்னிப்பு கேட்கறத ஒரு ஷோவாக எடுக்கிறேன்னு மன்னிப்பாவது இதுவாகுது. என்ன பண்ணிவிடுங்க நீங்கள், அவ்வளோதான் விடுங்க. சரி, இந்த மன்னிப்பை கூட வந்து நாங்கள் வந்து ஒரு செட்டப் மாதிரி எடுக்கிறோம். I don't care, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, எனக்கு வேணவே வேணாம். அந்த இடத்தில் தான் ஒரு திறமைசாலியை நம்ம பார்க்க முடியுது.
செஃப் தாமு சார் கூட ஒரு கட்டத்துல அவங்க வந்து இது வந்து ஸ்டார்ட் மியூசிக் இல்ல பிரியங்கா, இது வந்து குக் வித் கோமாளி, அதாவது உங்க ஷோல இது வந்து காலங்காலமா நாங்க பண்ணிட்டு இருக்க ஷோங்கிறது வந்து இன்டைரக்டா அவர் சொல்றாரு.
ஆமாம்,
ஏன்னா அங்க வந்து ஒரு ஜட்ஜையே ஓவர்டேக் பண்ற அளவுக்கு ஒரு டாமினன்ட் வந்து பிரியங்கா கிரியேட் பண்றாங்கன்னு இல்ல சார்.
நிர்வாகத்தில் வந்து இன்டர்னல் பாலிடிக்ஸ் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது எந்த நிர்வாகத்திலையும் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு லட்சக்கணக்கான பேர் பார்க்கக்கூடிய அந்த ஷோவை வந்து ஒரு எவ்வளோ பெரிய அழுத்தம் இருக்கவே அந்த பெண் வந்து தூக்கி ஒரு நிமிஷத்தில் வேணாங்க போட்டு போய்க்கினே இருக்கிறாங்கன்னா, இந்த மாகாப்பா ஆனந்த் அவர்கிட்ட கேட்குறாங்க வந்து 2 யானை மோதிக்கிட்டா நான் ஏன் உள்ளே போனேன்னு எவ்வளோ அசால்ட்டாக வந்து தப்பிச்சு ஓடுறாரு பாருங்க. அவருக்கு பயம் வந்து.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் கிஷோர்.
சார், பிரபல தொலைக்காட்சி நிறுவனமான விஜய் டிவியில் நடந்த ஒரு குக்கிங் ஷோ, அதான் குக் வித் கோமாளி அப்படிங்கிறது வந்து ரீசெண்ட் டைமில் ரொம்ப பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருந்துச்சு எல்லாத்துக்கும். எல்லாரும் கவலையை மறந்து ஒரு சிரிக்கிற ஒரு ஷோவாக தான் ஸ்டார்டிங்லேருந்து போயிட்டு இருந்துச்சு ஒரு 4 சீசன் வரைக்கும். ஆனால் அந்த 5வது சீசனில் ஸ்ட்ரெஸ் பஸ்டர் தாண்டி அந்த ஷோவில் இருக்கிற ஒரு பெண்மணி, அந்த தொகுப்பாளினி manimegalai, அவங்களுக்கு அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாகவே மாறிடுச்சு. அவங்களுக்கும் அந்த ஷோவில் வந்த ஒரு குக்கான பிரியங்கா, அவங்களும் ஒரு சீனியர் மோஸ்ட் தொகுப்பாளினி தான், ரொம்ப வருஷமாக விஜய் டிவியில் இருக்காங்க. அவங்களுக்கு இடையே நடந்த ஒரு சில இந்த கோல்டு வார் தான் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வந்து மிகப்பெரிய ஒரு பூகம்பமாக வெடிச்சு இன்னைக்கு சமூக வலைதளங்களில் வந்து ஒரு பேச்சு பொருளாகவே போயிட்டு இருக்குது. என்னோட கேள்வி என்னன்னா சார், இந்த மாதிரி அந்த சீனியர் ஜூனியர் அந்த சீனியாரிட்டி காட்டுற ஒரு இது டாமினேட் பண்ணுற விஷயங்கள் வந்து இந்த மீடியா சர்க்கிளில் கிட்டத்தட்ட அப்ப இருந்தே வந்துட்டு இருந்திருக்கும். உங்க பார்வையில் இது எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா நீங்க ஒரு சீனியர் ரிப்போர்ட்டரா அத்தனை வருஷம் டிராவல் பண்ணியிருப்பீங்க. ஸோ விஜய் தொலைக்காட்சி மாதிரி ஏகப்பட்ட தொலைக்காட்சியில் நிறைய மீடியா சர்க்கிள் இந்த மாதிரி நடந்திருக்கும். ஸோ அந்த சீனியர் டாமினன்ஸ் இருந்தது, விஜய் டிவியில் நடக்கிற அந்த ஒரு பாலிடிக்ஸ், அதை பத்தின பார்வை உங்களுக்கு வந்து எப்படி சார் பார்க்குறீங்க?
இது வந்து இந்த நம்ம மொழி ரீதியாக ஒன்றும் வேணாம். நம்ம வந்து வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு. யாராக இருந்தாலும் சரி அவங்கள வந்து வாழ வைக்கும். அதில் எந்த பேதமும் கிடையாது. திறமை இருக்கிறவங்கள கண்டிப்பாக வந்து தமிழ் ரசிகர்கள் வந்து மேலோங்கி நிற்பாங்க. நீங்கள் பிரியங்கா வந்து நீங்கள் 1000 தான் ஒரு சேனல் சப்போர்ட்டில் இருந்தாலும் நீங்கள் கிட்டத்தட்ட நீங்கள் நான் சொல்லியிருந்தேன்னா சில சினிமா கம்பெனியில் பார்த்தீங்கன்னா இப்போ Devar films, super good films, இது இந்த ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி சினிமா கம்பெனியில் அவங்களுக்கு வந்து கம்பெனி ஆர்டிஸ்ட்னு ஒருத்தர் இருப்பாங்க, கவிதாலயா. இந்த கம்பெனி ஆர்டிஸ்ட் தான் திரும்ப திரும்ப இவங்களே யாரும் புதுசாக ஆடிஷன்லாம் போக மாட்டாங்க. எங்க அவங்க 50 பேரில் கம்பெனி ஆர்டிஸ்ட் ஒரு 40 பேர் எடுத்துருவாங்க, மீதி 10 பேரை நாம்கே வாசன் எடுப்பாங்க, விடுங்கன்னுவாங்க. அதுமாதிரி விஜய் டிவியோட கம்பெனி ஆர்டிஸ்ட்டாக வந்து பிரியங்கா. இதெல்லாம் தாண்டி பிரியங்காவுக்கும் திறமை இருக்குது. வெறும் இதை மட்டும் வச்சுட்டு இன்றைய இந்த காலகட்டங்களில் திறமை இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் எங்கே திரும்பினாலும் பிரியங்கா தான். அந்த விஜய் டிவியை ஓப்பன் பண்ணாலே பிரியங்கா பிரியங்கா பிரியங்கா. இன்னொரு விஷயம் என்னென்னா மணிமேகலையும் ஒரு திறமையான ஒரு பெண்ணு. அதே சமயத்தில் இந்த ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு அப்பர் மிடில்லேருந்து வந்த குணம் கிடையாது, ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேம். ஏன்னா பிரியங்காவோட ஒரு இன்டர்வியூ நான் பார்த்துருக்கேன், வந்து ரொம்ப நல்லா இருக்கும். வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன்னு கூட கிடையாது. வந்து நான் வந்து எழும்பூரில் இருக்கிற எத்திராஜ் கல்லூரியில் நான் படித்தப்போ அங்கேருந்து எழும்பூர் ரயில்வே நிலையத்துக்கு, எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஷேர் ஆட்டோவில் 10 ரூபா கொடுத்து போவேன். நான் 10 ரூபா கொடுத்து போவேன், 10 ரூபா கொடுத்து வருவேன். எக்மோர்லேருந்து அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு போயிடுவேன். ஏதாவது ஒரு நாள் என்னுடைய ஃப்ரெண்டு ஒரு பென்ஸ் கார் எடுத்துன்னு வருவா, வாடி உன்னை ரயில்வே ஸ்டேஷனில் விட்டுறேன் அப்படின்போது அந்த காரில் ஏறினப்போ என் கனவு என்னன்னா, நாம் எதிர்காலத்தை இப்படி ஒரு கார் வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும், அதுக்கான இது இருக்கும். அந்த எண்ணம் மட்டும் இல்லாமல் அதற்கான செயல்பாடுகள்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதுதான் இந்த அளவுக்கு வந்து நின்று இருக்கு. ஒரு விலையுயர்ந்த கார் கூட இடையில போட்டிருந்தாங்க அவங்க இன்ஸ்டாவில் போட்டு, என் கனவு நினைவாயிடுச்சு இப்படி நான் இது பண்ணியிருந்தேன்னு. இந்த இடத்தை அடையிறதுக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம். அப்போ என்ன ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்த தக்க வச்சுக்கிறன்ற ஒரு குணம் வந்துடும் இல்லைங்களா, அது வேறு மாதிரி ஒரு குணமாக மாறிடும். யாரை பார்த்தாலும் எதிரியாக பார்க்குற மாதிரியான ஒரு இதுவாகும். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த குக் வித் கோமாளி சீசனில் நடந்த ஒரு விஷயம். தான் வந்து ஒரு குக்குன்றத மறந்து திரும்பவும் ஆங்கர் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, மணிமேகலை எங்கேருந்து அந்த ஆங்கர் இது வந்து பேரை தட்டி மாகிடக்கூடாது அப்படின்ற ஒரு குணம் தான் வந்து இவ்வளோ தூரம் மேலே ஏறி வந்திருக்கிறோம் நம்ம. மணிமேகலையும் சாதாரணமாக அந்த இடத்த பிடிக்கல, வந்து கஷ்டப்பட்டு இடத்த பிடித்து ஒரு வேறு காதலித்து வேறு ஒரு திருமணம் பண்ணி குடும்பத்தில் ஒரு எதிர்ப்பை சம்பாரித்து நாங்கள் தனியாக இருந்து வாழ்ந்து கட்டுறோம்னு சொல்லி வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கிற ஒரு பெண்ணு. அவங்களுக்கு அந்த வேகம் இருக்கும். நீங்கள் மணிமேகலை எடுக்கும்போது ஒரு சீசன் 4 வரைக்கும் கோமாளியாக இருக்காங்க, ஒரு ஆங்கராக இங்கே கொடுக்கும் பொழுது, பிரியங்கா குக்காக இங்கே வரும்பொழுது குக்கு வேலையை மட்டும்தான் பார்க்கணும்.
இப்போ வடிவேல் சொல்கிற மாதிரி தான், என்ன வேலையோ அந்த வேலை மட்டும் பார்க்கணும், இது பண்ணக்கூடாது அப்படின்ற கதையை தான் வந்து அது என்ன ஆகிடுது, தன்னை மீறி இது எங்கன்னா அந்த பொறாமையோட வெளிப்பாடு தான். அந்த வெளிப்பாடு தான் அங்கே போய் ட்ரிகர் பண்ணுறது. ஒரு கட்டத்தில் பிரிய மணிமேகலை எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து சுயமரியாதையில் கை வைக்கும் பொழுது அங்கே வெங்கட் எழுதுகிற மாதிரி அங்கே தாங்க ஒரு நிஜமான ஒரு மனிதனை பார்க்க முடியும். நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, சூடு சோரணம் இல்லைன்னா கூட நான் வேலை செஞ்சுட்டு போவேன் அப்படின்னு வந்து, அந்த சூடு சோரணம்லாம் எனக்கு இருக்குது அப்படின்னு, எனக்கு இருக்குது,
வருமானத்தை விட தன்மானம் ரொம்ப முக்கியம்.
தன்மானம் முக்கியம், புகழை விட எனக்கு தன்மானம் முக்கியம். நீங்கள் போட்டு என்ன அடி அடின்னு அடிச்சிங்கன்னா நம்ம பொறுத்துக்கெலாம் இருக்க முடியாது. உன் காசாவது உன் புகழாவது போயா, தூக்கி போட்டு நான் வரேன்னு சொல்கிறேன். அதன் பிறகு என்னன்னா போய் மன்னிப்பு கேளுன்னு சொல்லி வச்சுருக்காங்க வந்து. அந்த மன்னிப்பு கேட்குறத ஒரு ஷோவாக எடுக்கிறேன்னு, மன்னிப்பாவது இதுவாகுது, என்ன பண்ணிவிடுங்க நீங்கள், அவ்வளோதானே விடுங்க, எனக்கு பிழைக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்குது. இந்த மடம் இல்லைன்னா சந்த மடம். சரி, இந்த மன்னிப்பை கூட வந்து நாங்கள் வந்து ஒரு செட்டப் மாதிரி எடுக்கிறோம். I don't care, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது, எனக்கு வேணவே வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்தில் தான் ஒரு திறமைசாலியை நம்ம பார்க்க முடியுது. அப்படியாப்பட்ட ஒரு பெண்ணாக தான் எனக்கு manimegalai தெரியும்.
இதையும் தாண்டி இப்போ மெயின் தப்பு எல்லாருமே மக்கள் குற்றம் சாட்டுறது என்னன்னா, அந்த நிர்வாகத்தின் மீது தான் சார் சொல்றாங்க. ஏன்னா ஒரு பிரச்சனை ஒன்று நடக்கும் போது அது சால்வா இது பண்ணி ரெண்டு சைடுமே சமாதானமா பேசணும். இங்க என்னன்னா இப்போ நீங்க சொன்ன மாதிரி மணிமேகலை கிட்ட, அதான் அவங்க கிட்ட போய் ஒரு மன்னிப்பு கேட்கிற மாதிரி ஒரு ட்ராமா ஒன்று பண்ணுங்க, அதை நாங்க இப்படிலாம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு அந்த ஒரு பொய்யான ஒரு நாடக காதல்னு ஒரு இது போயிட்டு இருந்தது சார். அது மாதிரி இது ஒரு நாடக ட்ராமா போல இருக்குது, இப்படி கிரியேட் பண்ண சொல்றாங்க. அட் the same time நம்ம ஷோலயே பார்க்கும்போது ஒரு சில இப்போ புகழ் வந்து ஒரு இடத்துல சொல்றாரு, எனக்கு நான் தோத்தாலும் பரவாயில்ல பிரியங்கா, அது ஒரு ஹியூமரா சொல்ற மாதிரி சொல்றாரு. ஆனா இந்த சீசன்ல அடிக்கடி நம்ம நிறைய அந்த விஷயத்துல நம்ம பாக்குறோம், இர்ஃபானும் பிரியங்காவும் சேர்ந்து ஒரு கூட்டணி மாதிரி இருக்குது, அக்காதா தம்பிடா அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு கூட்டணியும். இந்த சைடு ஏன் நம்ம செஃப் தாமு சார் கூட ஒரு கட்டத்துல அவங்க வந்து இது வந்து ஸ்டார்ட் மியூசிக் இல்ல பிரியங்கா, இது வந்து குக் வித் கோமாளி, அதாவது உங்க ஷோல இது வந்து காலங்காலமா நாங்க பண்ணிட்டு இருக்க ஷோங்கிறது வந்து இன்டைரக்டா அவர் சொல்றாரு.
ஆமாம்.
ஏன்னா அங்க வந்து ஒரு ஜட்ஜையே ஓவர்டேக் பண்ற அளவுக்கு ஒரு டாமினன்ட் வந்து பிரியங்கா கிரியேட் பண்றாங்கன்னு இல்ல சார். ஸோ இந்த சீனியாரிட்டி நம்ம பார்க்கும்போது அவங்க சீனியாரிட்டி பேசிஸ்ல பேசுறாங்க. செஃப் தாமு சார்லாம் ரொம்ப வருஷமா எக்ஸ்பீரியன்ஸ்டா இருக்கிறவங்க, விஜய் டிவியில் அத்தனை வருஷமா இருந்தவங்க. அவர் வந்ததுக்கு அப்புறமா தான் பிரியங்கா வந்து இதுக்குள்ளேயே வந்தது. அப்படி இருக்கும்போது இந்த நிர்வாகத்துடைய ஒரு செயலை தானே சார் நம்ம வந்து அதை வந்து தப்பா ஆக்சுவலி கொண்டு போறாங்களோ, இனி கொஞ்சம் கூட அவங்க மெச்சூர்டா இந்த இடத்துல முடிவு எடுத்திருக்கணுமோ அப்படிங்கிற ஒரு கருத்து போயிட்டு இருக்குது சார்.
இல்லை, நான் விசாரித்தப்ப என்னென்னா சார், நிர்வாகம் வந்து நிர்வாகத்தில் வந்து இன்டர்னல் பாலிடிக்ஸ் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது எந்த நிர்வாகத்திலையும் கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் எல்லாத்துக்கும் வந்து முதலாளியோ அல்லது சம்மந்தப்பட்ட ஒரு ஹெட்டோ வந்து எல்லாத்துக்கும் பூத கண்ணாடி வச்சு பார்த்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க முடியாது. அது எதுக்கு பிரித்து போடும்போது அந்த இன்டர்னல் பாலிடிக்ஸை வந்து ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க வந்து. அது பல இடங்களில் வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயம்தான் இந்த விஜய் டிவியில் இந்த நிகழ்ச்சியில் ரொம்ப பிரமாதமாக பண்ணி பிரியங்காவை திரும்ப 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 கொண்டு வந்து அங்கே நிலைப்படுத்தணும், அங்கே வந்து கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அங்கே நடந்திருக்கு அப்படின்ற ஒரு தகவல் நமக்கு கிடைச்சது.
இதெல்லாம் தாண்டி நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு செஃப் தாமு அவருடைய அனுபவம்னு ஒன்று இருக்குது. எதுக்கு முன்னாடி இருந்தார் வெங்கடேஷ் பட்டு, அவங்களாம் வந்து கிட்டத்தட்ட இந்த நிகழ்ச்சியுடைய வெற்றிக்கு அவங்களாம் ஒரு காரணம் வந்து. அவர் பிறப்பால் ஒரு சைவர் வந்து ஒரு அசைவமே தொடாத ஒரு நபர். அசைவத்தை நீங்கள் எப்படிங்க இவ்வளோ பிரமாதமாக சமைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்பொழுது, ஒன்றும் இல்லை சார், வாசனையை வச்சே கண்டுபிடிச்சிடலான்றார். நான் உள்ளங்கையில் வச்சு இப்போ டேஸ்ட் பண்ண தேவையில்லை, இந்த வாசனையை வச்சு என்னென்ன பொருள் உள்ளே சேர்த்துருக்காங்க, உப்பு எந்த அளவுக்கு இருக்குது, இந்த குக்கு வந்து இந்த சிக்கன் ஃப்ரை வந்து பிரமாதமாக இருக்குமா இல்லையான்ட்டு நான் கண்டுபிடிச்சிடணும். அவ்வளோ பெரிய திறமைசாலி. இல்லைன்னா இவ்வளோ இடத்துக்கு வர முடியாது. இவங்க எல்லாம் சொல்லும் பொழுதும் கேட்கல அப்படின்னா ஒன்று வந்து இன்டர்னல் பாலிடிக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா அதை மீறி எங்கேருந்து manimegalai வளர்ந்துட போகிறாங்களோ அப்படின்ற ஒரு குணம் வந்து அந்த குணம் வேறு விதமாக மாறி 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 இதை வந்து இங்கே வந்து நிற்குது. அது வந்து ஏன்னா இன்னும் சொல்கிறாங்க வந்து எனக்கு தெரிஞ்சு அதில் இருக்கிற ஃபுட்டேஜை வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்களாம். அது ஆக்சுவலாக வந்து இந்த சீசனே முடிஞ்சு போச்சு. இன்னொரு விஷயமும் பேசிக்கிட்டு இருக்காங்க, டைட்டில் வின்னர் பிரியங்கா தான் அப்படின்ட்டு அறிவிக்க போகிறாங்கன்னு அறிவித்தா இன்னும் பெரிய கொந்தளிப்பாக மாறும். அப்புறம் விஜய் டிவியில் நம்ம பிக் பாஸில் வந்து குறும்படம் அந்த மாதிரி ஒரு குறும்படமே இதில் வச்சுருக்காங்க. நிகழ்ச்சி சீசன் முடிஞ்சிட்டா கூட இது அடுத்த சீசன் இப்போ 5, 6க்கு வந்து ஒரு ஹைப்பு கொடுக்கணும் இல்லையா, அந்த டைமில் இதை அந்த குறும்படத்தை இதை வெளியிடுறதுக்கான வேலை இருக்குது அப்படின்னு சில ஆடியோக்கள் வந்தது. அந்த ஆடியோ வந்து ஃபேக் ஆடியோ அப்படின்னு ஒரு இதுவாகிடுச்சு வந்து அதில் உண்மைத்தன்மை கிடையாது அப்படின்ற மாதிரி. நான் இதையெல்லாம் மீறி ஒரு சாதாரண நிலையிலிருந்து வந்த ஒரு பெண்ணை நீங்கள் எந்த அளவுக்கு ட்ரிகர் பண்ணியிருக்கீங்க, உண்மையாக விஷயம் உள்ள என்னன்னு தெரியாது வந்து. அதை மீறி ஒரு பெண் வந்து இப்போது ஒரு லட்சக்கணக்கான பேர் பார்க்கக்கூடிய அந்த ஷோவை வந்து ஒரு எவ்வளோ பெரிய அழுத்தம் இருக்கவே அந்த பெண் வந்து தூக்கி ஒரு நிமிஷத்தில் வேணாங்க போட்டு போய்க்கினே இருக்கிறாங்கன்னா எவ்வளோ. இன்றைக்கி ஒன்றும் இல்லைங்க, ஒரு கேபிள் டிவியில் ஒரு நிகழ்ச்சி உள்ளூரில், எங்கள் ஊர் பக்கத்துலேயே கேபிள் டிவியில் உள்ளூரில் நிகழ்ச்சி, அதில் வந்து தொகுப்பாளினியாக இருக்கிறதுக்கு ஒரு இன்டர்வியூ வச்சா 50-60 பேர் வந்து நிற்கிறாங்களாம் வந்து பாருங்கள்.
அங்கேயே ஒரு அரசியல் பாலிடிக்ஸ் நடக்கும்.
அதுலேயே ஒரு அரசியல். அப்போ ஒரு உள்ளூரில் கேபிள் டிவி அது பார்த்தா தான் உண்டு, இல்லைன்னா இல்லாமல் போயிடும் அது. அதுக்கே அப்படின்னு இருக்கும்போது உலகம் முழுக்க இந்த நிகழ்ச்சியை பார்க்குறார்கள் அப்படின்பொழுது இதில் எவ்வளோ பேர், எவ்வளோ பெரிய புகழ், எவ்வளோ பெரிய பணம், அதை பற்றி புகழ் எவ்வளோ பெரிய புகழ் வந்து கிடைக்கும். அதையெல்லாம் மீறி ஒரு பெண் வந்து வேணான்னு தூக்கிட்டு போகிறேன்னா அப்போ அந்த பெண்ணிற்கு எவ்வளோ பெரிய அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த மாகாப்பா ஆனந்த் அவர்கிட்ட கேட்குறாங்க வந்து 2 யானை மோதிக்கிட்டா நான் ஏன் உள்ளே போனேன்னு எவ்வளோ அசால்ட்டாக வந்து தப்பிச்சு ஓடுறாரு பாருங்க அவர். அவருக்கு பயம் வந்து சண்டை போட்டு நான் என்ன பண்ணுறது, நான் போய் நிகழ்ச்சி தயா இது பண்ணேன் இல்லைங்களா, அது ஒரு புத்திசாலித்தனம்.
நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கோங்க, நான் வரல.
அது விஜய் டிவி மீது இப்போ அந்த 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 தொலைக்காட்சி மீது 1000 விமர்சனங்கள் இருந்தாலும் அதிலிருந்து வந்த கலைஞர்கள் இருக்காங்களே சினிமாவில், அவங்க ரொம்ப சென்டிமெண்ட்டாக திறமையாக தாண்டி ஒரு சந்தானமாகட்டும், சிவகார்த்திகேயன் ஆகட்டும், புகழாகட்டும், வரிசையாக நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம்.
அது காரணம் என்னென்னா, அந்த திறமையானவர்களை கொண்டு வந்து சேர்க்கறது தான் வந்து. அந்த திறமையானவர்களை கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது இந்த மாதிரி இன்டர்னல் பாலிடிக்ஸை அவங்க வந்து தடுத்து நிறுத்தணும். அதுதான் நல்ல ஒரு விஷயம்.
இப்போ டிவி மீடியாவுக்குள்ள இந்த அளவுக்கு ஒரு பாலிடிக்ஸ் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு ரியாலிட்டி ஷோன்னு ஒன்று கண்டக்ட் பண்றாங்க. அது மக்களை வந்து மகிழ்விக்கிற ஒரு ஷோவாக மாறுது. சமையல் ஷோனா இத்தனை நாள் வந்து அதுக்கு ஒரு ஃபார்மேட் இருந்துச்சு. அந்த ஃபார்மேட்டெல்லாம் அடிச்சு கொடுக்கறது வந்து குக் வித் கோமாளி தான். ஸோ தொடர்ந்து அடுத்தடுத்த சீசன் வரும்போது மக்களுடைய ஆதரவு ஜாஸ்தி ஆகிட்டே வரும்போது குறிப்பிட்ட இங்கே வந்து பிரியங்கா விஷயத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக கிளம்புது. காரணம் என்னன்னா, பிரியங்கா வந்து ஆங்கரிங் பண்ணும்போது, ஏன்னா ரொம்ப வருஷமா ஆங்கரிங் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களும் மாகாப்பாவுடைய அந்த ஒரு ஆங்கரிங் இதுக்கு வந்து ஒரு ரசிகர் பட்டாலுமே இருக்கு. ஸோ நிறைய ஷோஸ் வந்து தொடர்ந்து பிரியங்காக்கு மட்டுமே கொடுக்குறாங்க. பிரியங்கா வந்ததுக்கு அப்புறமா பிரியங்காக்கு முன்னாடி இருந்தவங்களும் பிரியங்கா கூட ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணவங்க எல்லாருமே வந்து அப்படியே காணாம போயிட்டாங்க அப்படின்னு ஒரு சில பெண் ஆங்கர்ஸ் தொகுப்பாளினி அவங்களுடைய பெயர்கள்லாம் சொல்றாங்க. அவங்களும் இன்னைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் அந்த வாய்ஸ் அவுட் பண்றாங்க. அதாவது உண்மையிலே வந்து மணிமேகலை இன்னைக்கு அந்த உண்மையிலே நீ இன்னைக்கு இந்த உண்மையை சொன்னதுக்கு ஒரு கட்ஸ் உங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ பிரியங்காவுடைய அந்த ஆதிக்கம் விஜய் டிவியில தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இது வந்து ஒரு தனி மனித ஒரு ஆதிக்கம் மாதிரி தான் இருக்கு கிட்டத்தட்ட அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு கட்டம் மேல போய் பிரியங்காக்கு பக்கத்துல இருக்கிற அந்த பேரை வைத்து ஒரு அரசியலை கிரியேட் பண்றாங்க. தேஷ்பாண்டே அப்படிங்கும் போது அந்த சும்மாவே பீகாரிகளுக்கும் நம்ம தமிழர்களுக்கும் அந்த ஒரு இது இருக்கும்,
பீகாரியா கன்னட பொண்ணா அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறேன்.
அதுக்குள்ள ஒரு கன்ஃபியூஷன் போயிட்டு இருக்குது.
ஆமாம்.
மேலும் இந்த மலையாளி இந்த மாதிரி இதெல்லாம் ஏகப்பட்ட இது இருக்கு.
ம்.
தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய ஒரு தமிழ் சேனலுக்கு தமிழ் பெண்ணுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்க மாட்டுது. கிடைத்தாலும் அதை வந்து வேற இடத்துல இருந்து வந்தவங்க வந்து அழிக்கிறாங்க. அதுக்கு வந்து அந்த நிர்வாகமே வந்து துணை போகுது இப்படிங்கிற ஒரு கருத்து தான் இன்னைக்கு சோசியல் மீடியா போயிட்டு இருக்குது. ஸோ உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, அதாவது அரசியல் இல்லாத துறையே கிடையவே கிடையாது. இங்கே ஒரு பங்க் கடை, அந்த பங்க் கடையில் 2 பேர் வேலை பார்க்குறான்னு வச்சுக்கோங்க. அதே பங்க் கடை, அதுக்குள்ளேயும் ஒரு அரசியல் இருக்குது. அது அந்த பங்கில் முதலாளி எப்படி யாரை வந்து முன்னிலைப்படுத்துகிறாரு, யாரை வந்து அதிகமாக வேலை வாங்குறாரு, யாருக்கு உரிமை கொடுக்குறாரு, இந்த மாதிரி விஷயம் ஒரு சின்ன சாதாரண இடத்துலேருந்து நீங்கள் மீடியான்னு சொல்லும் பொழுது மீடியாவில் வேற ஒரு அரசியல், அப்புறமா மாஸ் மீடியான்னு உருவான பிறகு அது மிகப்பெரிய அரசியல். இப்போ நடந்திருக்கிறது ஒரு மாஸ் மீடியாவுடைய அரசியல். நீங்கள் மீடியா அரசியல் வந்து அந்த காலகட்டங்களில் நான் சொல்கிறது, நான் ஒரு எழுத்து ஆர்வத்தில் ஒரு பேஷனில் பிரிண்ட் மீடியாவை நம்பி வந்த காலகட்டங்களில் பிரிண்ட் மீடியா நீங்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய சில வார பத்திரிகைகள் முன்னணியில் சர்க்குலேஷன் வந்து லட்சத்தில் இருக்கிற வார பத்திரிகைகள் வந்து ஒரு விரல் வெட்டு எண்ணக்கூடிய ஒரு 4 தான் இருக்கும். நீங்கள் தினசரி பத்திரிகை வந்து ஒரு 3 பத்திரிகை அவ்வளோதான். காலை பத்திரிகை மாலை பத்திரிகைன்னு இருக்கும். இதுக்குள்ளெல்லாம் நீங்கள் வந்து வேலைக்கு போகிறது பெரும்பாடு உங்களுக்கு. நீங்கள் வந்து ஒரு ஒரு உங்களுடைய ஒரு கட்டுரையோ ஒரு கதையோ எழுதி நீங்கள் அமிச்சிங்கன்னா அது பிரசுரமாகறதே பப்ளிஷ் ஆகிறதே பெரிய கஷ்டம், மிகப்பெரிய கஷ்டம். அது ஒரு தடவை சுஜாதா வந்து ஆசிரியராக இருந்தார் குமுதத்தில். அப்போ வந்து ஒரு கேள்வி பதிலில் ஒருத்தர் வந்து அரசு கேள்வி பதிலில் சுஜாதா அவர்கிட்ட ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தான்.
சார் நானும் வந்து வாழ்க்கையில் ஒரு 100 கதை எழுதி அனுப்புகிறேன் உங்களுக்கு, என்னை பப்ளிஷே பண்ண மாட்டீங்களா அப்படின்னு கோவமாக ஒரு லெட்ரு வந்து. அதுக்கு சுஜாதா ஒரு சூப்பரான ஒரு பதில் சொல்கிறார். அந்த கதையை நீங்கள் எழுதுனீங்க, 100 முறை அமைச்சிருக்கீங்க, ரைட்டு, எடிட்டோரியலுக்கு வருது, அது நிராகரிக்கப்பட்டுள்ளது, அது ஏதோ ஒரு காரணங்களால் பப்ளிஷ் ஆகலை. தயவுசெய்து நான் ஒரு கதாசிரியராக உங்ககிட்ட சொல்கிறது என்னென்னா, அந்த கதையை எழுதிட்டீங்கல்ல, அந்த கதை வந்து உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பொக்கிஷமான கதை, உலகத்திலே எவனும் எழுதலை அந்த கதையை அப்படின்னு உங்களுக்கு உண்மையிலேயே அது தெரியும். ஆனால் அந்த கதையை ஒரு முறைக்கு 2 முறை 3 முறை படிங்க அப்படின்றாரு. படித்து பாருங்கன்னு. படித்து பார்க்கும்பொழுது என்ன ஆகிடும், அதை வந்து மறுபடியும் ரீரைட் பண்ண தோணும். வந்து அந்த கதையை ரீரைட் பண்ண உடனே இன்னொரு கதை, அது அந்த கதை வந்து இன்னொரு வடிவமாகும், இல்லைன்னா மெருகேறும். இன்னொரு 4வது முறை படிங்க, அதுலேருந்து வேற ஒரு கதை உருவாகும். ஒரு 5வது முறை படிங்க, எங்கெங்கெல்லாம் லேக் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். அதன் பிறகு உங்களுக்கு ஒரு திருப்தியான பிறகு இந்த கதையை அனுப்புங்க, கண்டிப்பாக பப்ளிஷ் ஆகும் அப்படின்ட்டு. என்ன காரணம்னா, அந்த காலகட்டங்களில் நீங்கள் எனக்கு தெரிஞ்சு போஸ்ட் ஆஃபீஸில் தனியாக வந்து ஒரு பகுதியே வந்து ஒதுக்கி வச்சுருப்பாங்க. வந்து ஒரு பிரபலமான பத்திரிகை ஆஃபீஸுக்கு வந்து கடிதங்கள் எழுது. உங்களுக்கு அப்புறம் இமெயில், இப்போ வந்து வாட்ஸ்அப் ரொம்ப, இப்போ வந்து பிரிண்ட் மீடியாவுடைய இதுவே கொஞ்சம் மாறி போயிடுச்சு. நீங்கள் அப்போ அந்த கடிதங்களை போஸ்ட்மேன் தூக்கின்னு வர முடியாததுனால வந்து இங்கே ஒரு அலுவலகத்தில் இந்த பத்திரிகை ஆஃபீஸில் ஒரு ஆளை வந்து வேலைக்கே வச்சுருப்பாங்க. சைக்கிள்லேயோ அல்லது வந்து மொபைட்லேயோ கட்டி மூட்டை மூட்டையாக கொண்டு வருவாங்க. அதை பிரிக்கிறதுக்கு வந்து 4 பேர் வந்து வாசகர் கடிதம், சிறுகதை தனியாக, அப்படி இருந்த அப்போ அவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான அந்த மீடியா தளத்திற்குள்ளே ஒருவன் வேலைக்கு போகிறதுனா சாதாரண விஷயமே கிடையாது. அப்போ அப்படி மீறி உள்ளே போயிட்டா அங்கே நடக்கிற பாலிடிக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதையெல்லாம் தாண்டி வரத்து மிகப்பெரிய கஷ்டம். அதை நான் கூட என் இதில் பேசியிருப்பேன். நான் பேர் சொல்ல விரும்பல. ஒரு புலனாய்வு பத்திரிகையில் ஒரு நண்பர் வந்து வேலை பார்த்துருந்தார். கெட்டிக்காரர் அவர். அவர் ரொம்ப திறமையான ஒருத்தர் வந்து அந்த புலனாய்வு பத்திரிகையில் வேலை பார்த்தா அவர் அதுக்கப்புறம் அங்கேருந்த பாலிடிக்ஸில் வெளியே வந்து ஃப்ரீலான்சராக பண்ண ஆரம்பிச்சு. இப்போ மாதிரி ஃப்ரீலான்சருக்கு இப்போ நீங்கள் ஃப்ரீலான்சராக பண்ணாலே அவ்வளோ காசு அப்போல்லாம் கிடையாது உங்களுக்கு வந்து. இந்த ஃப்ரீலான்சருக்கும் ஒரு பாலிடிக்ஸ் நடக்கும். அப்போ பிரபலமான ஒரு புலனாய்வு பத்திரிகை மவுண்ட் ரோட்லேருந்து வந்துட்டு இருந்தது. அதனுடைய ஆசிரியர் மிக முக்கியமானவர் அவர். அவர் இறந்துட்டார். அவர் எழுத்தாளரும் கூட. அவர் என்ன பண்ணிட்டார், ஒரு ரிப்போர்ட்டர் தேவை, ஒரு துடிப்பான ரிப்போர்ட்டர் தேவைன்னு இவர் எங்கே இருக்காருன்னா, அப்போ லேண்ட்லைன் கிடையாது, பேஜர் கிடையாது, எதுவுமே இல்லாத காலகட்டம். அவருடைய தனி அறை என்னை கண்டுபிடிச்சிட்டார். அறையை வந்து கண்டுபிடிச்சிட்டாரு. அவர் பேச்சுலர். அவர் போயிட்டு சொல்லி, நீ வா ஆஃபீஸில் ஒன்று சேர்த்து அப்பாயின்மெண்ட் ரைட்டு அப்படின்னு உடனே சரிங்க சார்னு வந்துட்டார். வந்து சேர்ந்துட்டார். பெரிய பத்திரிகை. ஒரு நாள், 2 நாள், 3 நாள் இவர் போய் ஒவ்வொரு டேபிள்லையும் போய் நின்று பேசுகிறாப்புல. இந்த நிருபர் வந்து அவர் பேசுகிறாரு, யாருமே முகம் கொடுத்து பேச மாட்டேன்றார். ஒரு சப் எடிட்டர் கண்டுக்க மாட்டேன்றாரு.
ஒரு சீஃப் ரிப்போர்ட்டர் வந்து இவருக்கு அசைன்மெண்ட்டே சொல்ல மாட்டேன்றாரு. எல்லாத்துக்கும் எடிட்டர் கேட்க முடியாது. அவர் ஒரு பிஸியான நபர் வந்து எடிட்டர் வருவார், அவர் அலுவலகத்தில் வாரத்துக்கு 2 நாள் வருவார், போயிடுவார். அப்போ செல்ஃபோன் கிடையாது. இவர் பார்த்துட்டு 4வது நாள் இந்த தம்பி என்ன பண்ண, ஏற்கனவே கொஞ்சம் சுயமரியாதை உள்ள நபர் வந்து, இப்போ manimegalai மாதிரி வச்சுங்களேன், சுயமரியாதை உள்ள ஒரு நபர். போங்கடா நீங்களும் உங்கள் வேலையை மாச்சு, நான் ஃப்ரீலான்சராகவே, நான் பேச்சுலர் தானே பொண்ட்டு கிளம்பி போயிட்டாப்புல. போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு ஆஃபீஸ்க்கு அந்த எடிட்டர் வந்த பிறகு தெரியுது ஆள் இல்லைன்னு. என்னையா பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை, அவர் வந்தார், அவர் பாட்டு உட்காந்து கிளம்பி போயிட்டாருங்கன்னு நடந்தது யாரும் சொல்ல காணோம். வந்து இவர் புரிஞ்சுக்கிட்டாரு. மறுபடியும் அந்த ரூமை தேடி போனோன்னே அவர் பதறி போயிட்டார். சார் எவ்வளோ பெரிய ஆள், உண்மையிலே பெரிய நபர், அவர் இருக்கிற அந்த பேச்சுலர் ரூமுக்கு வந்திருக்காருன்னு, என்னங்க உங்களுக்கு பிரச்சனை, வாங்க டீ சாப்பிட்லான்னு கூட்டு போனேன். சார் என்ன சார் அநியாயம், நான் போய் நீங்கள் இது பண்ணிட்டு சேர்த்து விடும்போது உங்களை பார்க்கும்போது அத்தனை பேரும் மகிழ்ச்சியாக சிரித்தாங்க, கை கொடுத்தாங்க. அடுத்த நாள் யாருமே வந்து என்னை கண்டுக்கவே மாட்டேன், பக்கத்தில் ஒரு டேபிள் கூட போட உட்கார கூட விட மாட்டேனாங்க, ஒரு ஸ்டூலில் உட்காந்துட்டு வந்தேன் சார் நான் அப்படின்னு அவர் பேரை சொல்லி சொல்லிட்டார். ஒரு நாய் புதுசாக ஒரு தெருவுக்குள்ளே போகுதுன்னா அங்கே இருக்கிற ஒரு 5-6 நாய்ங்க வந்து சேர்க்காதது, குலைக்கும், கடிக்க வரும், அப்புறம் வந்து விரட்டும். ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 4 நாள், மிஞ்சி போனால் 5 நாள், 6வது நாள் இந்த புதுசாக போன நாய் கூட அந்த நாயை வந்து சேர்ந்துடும். அவ்வளோதான், நீங்கள் பொறுத்துக்குங்க. மீடியா வந்து இவ்வளோ தான். இதுக்குள்ளே ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. உங்கள் திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இடமா இருக்குது. உங்கள் திறமை என்னன்னு எனக்கு தெரியும். உங்கள் திறமை நிர்வாகத்துக்கு தெரிந்து விடக்கூடாதுன்றதுக்காக தான் அவங்க வந்து முட்டுக்கட்டை போடுறாங்க. இதெல்லாம் அடித்து தூக்கின்னு வந்தால் தாங்க மேலே வர முடியும். இதுக்கெல்லாம் நீங்கள் ட்ரிகர் ஆகிட்டீங்களா எப்படி அப்படின்னு சொன்னோன்னே அவர் போய் சேர்றாரு. இந்த மாதிரியான பாலிடிக்ஸ் நிறைய நடக்கும் பிரிண்ட் மீடியாவில். அதுக்கப்புறம் சேட்டலைட் சேனல்கள் வர ஆரம்பிச்சது. வந்து ஒரு சேனல், அப்புறம் 1, 2, 3, அதிகபட்சமாக ஒரு 3-4 சேனல். அதில் இன்னும் பயங்கரம். சேட்டலைட் சேனல்லாம் அப்போல்லாம் பிரிண்ட் மீடியாவுக்கு அப்புறம் சேட்டலைட் சேனல் என்னென்னா உங்களுக்கு வந்து நேரடியாக முகம் தெரிய ஆரம்பிக்குது. வந்து நீங்கள் பேசுகிறத வந்து அதை ஒளிபரப்புறாங்கன்னு டிடி இருக்குது, தூர்தர்ஷனை தாண்டி சேட்டலைட் சேனல்கள் வந்தப்போ பெரிய வாய்ப்பு. ஒரு குறிப்பிட்ட சேனல் நான் சொல்கிறேன், பேர் சொல்ல விரும்பல, நான் தவறாக சொல்ல, ஒரு சாதாரண ஒரு நடிகரை பேட்டி எடுக்குன்னா அவங்க கூப்பிட்டாலே வந்துடுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஸ்வராஜ் மசாட்டான்னு ஒரு வண்டி தெரியுங்களா, அந்த வண்டியை எடுத்துன்னு போவாங்க வந்து.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம்
இன்றைக்கி நீங்கள் யூடியூப் சேனலுக்கு ஒரு கேமரா எடுத்துன்னு போகிறீங்கல்ல, தவறாக சொல்ல நான், இன்றைக்கி அவ்வளோ சௌகரியங்கள் உருவாகிடுச்சு. அப்போ வந்து யூமேட்டிக் கேமரான்னு வாங்க, அது பெரிய கேமரா.
ஆமாம் பெருசாக தான்.
அது அவரை எடுக்கிறதுக்கு அந்த வண்டியை தூக்கின்னு போனாங்க. என்னென்னா அந்த கொடுக்குற நபர் மிரண்டு போயிடுவார். நம்ம தெருவே வந்து ஒரு குறுக்கலான தெரு, அதில் சுராஜ் மசாட்டா மாதிரி ஒரு வேன் வந்து நிற்குது, ஊரில் இருக்கிறவங்களாம் அந்த சேனல்லேருந்து வந்திருக்காங்களான்னு சொல்லி பதறி போய் அவர் இருக்கிற இது கண்டென்ட் பூரா கொட்டி எடுத்துருவார். அந்த கண்டென்ட் பூரா வாரிக்கின்னு வந்துடுவாங்க. இது ஒரு சைக்காலஜி. இதுதான் நீங்கள் போய் பிரம்மாண்டமாக போய் நின்னோன்னு என்ன ஆகும், இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும். அதுக்குள்ளே இருக்கிற பாலிடிக்ஸ் வேறு ஒன்று.
உங்களுக்கு வந்து ஒரு ப்ரோக்ராம் உங்களுக்கு ஒன்று கொடுப்பாங்க, கொடுத்துட்டு இல்லைன்னா உங்களை வந்து ஒரு அசைன்மெண்ட் கொடுப்பாங்க. நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு நடிகரை போய் நீங்கள் எடுங்க, நீங்கள் சூரிய எடுங்க அப்படின்றாங்கன்னு வச்சுக்க. நீங்கள் சூரிய எடுக்க போய் அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கி எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் போய் அவரை போய் கேமரா போடுறதுக்கு முன்னாடி உங்கள் சேனல்லேருந்து இன்னொருத்தர் எடுத்துக்கிட்டு இருப்பார்.
அவங்களுக்குள்ளேயே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இப்படி
இது நடந்தது. நான் சூரியன் உதாரணத்துக்காக சொன்னேன். ஆமாம், அவங்களுக்குள்ளே ஒரு பாலிடிக்ஸ் உருவாக்கணும் வந்து.
நான் பெரிய ஆளா, நீ பெரிய ஆளா, யார் ஃபர்ஸ்ட் போய் எடுக்கிறா?
இல்லை, அதில் ஒரு வேற ஒரு அரசியலும் ஒன்று இருக்குது வந்து. இவங்க எல்லாம் ஒன்று கூடிடக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. கம்யூனிசம் பேசிடக்கூடாது, இவங்க ஒரு சங்கம் உருவாக்கிக்கூடாது. எல்லா முதலாளிக்கும் உள்ள ஒரு பயம்தான். நீங்கள் வந்து மீடியான்னு மட்டும் சொல்லல, எல்லா முதலாளிக்கும் உள்ள பயம்தான். அது சாதாரண ஒரு கடை வைத்திருப்பவர்லேருந்து ஒரு சிறு தொழில் செய்கிற குறுந்தொழில் செய்கிறவர்லேருந்து மீடியா லெவலில் உள்ளவங்களுக்கு வந்து இவங்க யூனியன் சேர்த்துடக்கூடாது. இதை தாண்டி இவங்களை வந்து ட்ரிகர் பண்ணி வேலை வாங்கணும், இல்லைன்னா இதுவாகிடுவாங்க. ரைட்டு. அடுத்தது இது நடந்திருக்குது, அப்பட்டமாக நடந்திருக்கு. ஒரு முக்கியமான நடிகர் வந்து பேர் எடுக்க ஒரு என்னுடைய நண்பர் தான். இப்போ அவர் மீடியா விட்டே ஒதுங்கிட்டார். அவர் ஸ்ரீபெரும்புத்தூர் கிட்ட போய் பண்ணையெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த பாலிடிக்ஸ்லேருந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன் பால் அப்படின்னார் வந்து. இவர் எடுக்க ஃபிக்ஸ் பண்ண போகும்பொழுது அங்கே கேமராவை போட்டு ரெண்டாவது யூனிட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடக்கும்.
உண்மையில சார், இந்த மாதிரி முடிவு கூடிய விரைவில் வந்து நிர்வாகம் சைடு வந்து எடுத்து இந்த பஞ்சாயத்துக்கு ஒரு முட்டுக்கட்டை போடுற மாதிரி ஒரு டிசிஷன் வந்து வருங்காலத்தில் எடுப்பாங்க. அண்ட் அட் the same time நீங்கள் சொன்ன மாதிரி manimegalai எடுத்து இந்த ஒரு முடிவு அப்படிங்கிறது வந்து உண்மையிலே இந்த நேரத்தில் ஒரு பாராட்டுக்குரிய விஷயம் தான். பல கருத்துக்கள் தெரிவித்ததுக்கும் நேரம் கொடுத்ததுக்கும் ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.